இதை தாண்டி அவ்வளோ நீ நல்லவனாக இருந்தால் எல்லாருமே ஓய்வு நாளான அந்த ஞாயிற்றுக்கிழமை நீ வரணும். நீ சொல்கிறது நியாயமாக இருந்தால் சரியாக இருந்தால் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு விட்டுறேன். ஸ்கூல் பசங்களை பார்த்துட்ட, காலேஜ் பசங்களை பார்த்துட்ட, கவர்மெண்ட் ஹாலிடேஸில் லீவில் இருக்கிறவங்கள நீ பார்த்துட்ட, ப்ரைவேட்டில் வேலை செய்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை தானேப்பா லீவு, அது கூட தெரியாதா உனக்கு? எந்த பெண்ணாக சொல்லுவாங்களா எனக்கு கணவரோட வந்து கேட்டால் விஜய் தான் பிடிக்கும், எந்த தாயாக சொல்லுவாங்களா எனக்கு குழந்தையோட வந்து பார்த்தா விஜய் தான் முக்கியம். இதெல்லாம் தருதலைங்க எல்லாம் டாக்குமெண்ட்டோட போட சொல்லுங்கள். இது வரைக்கும் ஒரு சொந்த காசு எந்த இந்த அரசியல் கட்சிக்காக என்ன செலவு பண்ணாரு, எல்லாம் ஊர் தலையர்த்து தான் பண்ணுறானுங்க. நீ எவ்வளோ அனுமதி கேட்ட, ஏன் வந்து பேச மாதிரி வந்து இது பண்ணுறாங்க? இதை விட கொடுமை என்னன்னு கேட்டால் வந்து கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க தலைவரே மனு கொடுத்ததா கூட ஒரு செய்தி வந்தது, அந்த மாவட்ட தலைவரே.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நாகப்பட்டினம் இன்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்.
ம்
அது ஒரு முக்கியமான விளக்கத்துக்கு முற்றுப்புள்ளி ஏற்றிருக்காரு. என்னன்னா, வீக்கெண்டு மீட் பண்ணுறதுக்கு காரணத்தை சொல்லியிருக்கார்.
ம்
அதாவது ஏன் நான் வீக்கெண்டு வீக்கெண்டு வரேன் அப்படின்றதுக்கு உண்டான காரணத்தை சொல்லியிருக்காரு.
ம்
நீங்கள் அதை பார்த்தீங்களா? உங்களுடைய கருத்து என்ன?
பார்த்தீங்கன்னா இல்லை, நம்ம தானே முதல்ல சொன்னதே, சனிக்கிழமை எதுக்கு போகிறாருன்னா ஸ்கூல் பசங்க லீவு, அதுக்காக தான் போனார். காலேஜ் பசங்க லீவு, கவர்மெண்ட் ஹாலிடேஸு, ஸோ இதனால் அந்த கூட்டம் வரணுமேன்றதுக்காக தான் இவர் போனாருன்னு நான் தான் அதை முதல்ல சொன்னேன். அது எனக்கு கொடுத்த பதிலாகவே நான் எடுத்துக்கிறேன். ஆனால் நான் இப்போ ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன். என்ன சொன்னார் சொன்னீங்க?
அதை வந்து உங்கள் எல்லாரையும் வந்து வேஸ்ட் பண்ண விரும்பலை. வீக்கெண்டாக வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே இருப்பீங்க, உங்கள் எல்லாருமே பார்க்கணும்னு ஆசை அப்படின்றாரு.
அவன் எங்க அறிவு இருக்கா சார் அவனுக்கு? ஞாயிற்றுக்கிழமை இதை சொல்லியிருந்தான்னா கரெக்டு. நீ அவ்வளோ நல்லவனாக இருந்தான்னா இன்னும் பாதி பேர் இருக்கிறாங்கல்ல, இந்த ஸ்கூல் பிள்ளைங்க வந்து காலேஜ் பிள்ளைங்க, கவர்மெண்ட் ஹாலிடேஸ் ஹாலிடேஸில் வந்து இருக்கக்கூடியவங்க, இதை தாண்டி அவ்வளோ நீ நல்லவனாக இருந்தால் எல்லாருமே ஓய்வு நாளான அந்த ஞாயிற்றுக்கிழமை நீ வரணும். நீ சொல்கிறது நியாயமாக இருந்தால் சரியாக இருந்தால் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு விட்டுறேன். அதாவது என்னென்னா, உங்களெல்லாம் நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக வீக்கெண்டில் வரேன்னு நீ சொல்கிறல்ல, அவ்வளோ நீ நல்லவனாக இருந்தால் சனிக்கிழமை வருது ஞாயிற்றுக்கிழமை வாடா, ஞாயிற்றுக்கிழமை வா. நீ அவ்வளோ நல்லவனா, நீ அவ்வளோ நல்லதுன்னு நினைக்கிறதா இருந்தா உண்மையா இல்லையா? நீ அவ்வளோ நல்லவனா இருந்தா நீ சனிக்கிழமை வர, ஞாயிற்றுக்கிழமை வா. ஞாயிற்றுக்கிழமை என்ன பிடுங்க போற? ஒன்றும் கிடையாது. நாய்க்குட்டிக்கு தான் முடிய பிடுங்கணும். நீ நல்லவனா இருந்தா நீ சொல்றதை நான் எடுத்துக்கிறேன், ரைட், ஆமாம், யாருக்கும் எந்த தொந்தரவும் வேணாம், நீங்கள்லாம் வந்து உங்களெல்லாம் நான் வந்து பார்க்கறதுக்கு ஏதுவாக வந்து விடுமுறை நாட்களில் நான் வரேன். அப்போனா நீங்கள் என்ன செய்யணும், ஞாயிற்றுக்கிழமை தானே வரணும். சனி ஞாயிறு ரெண்டு நாள் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் சொல்ல முடியாது. சனிக்கிழமை சூஸ் பண்ணுறது எதுக்காக? என் கேள்வி அதுதான். அவ்வளோ நீ நல்லவனா தான் நீ ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே இருப்பாங்களா வீட்டில், ஃப்ரீயாக இருப்பாங்கல்ல. ஞாயிற்றுக்கிழமை போய் என்ன பண்ண போற?
எப்படியும் சும்மா தானே இருக்க போகிற பனையூரில் போயிட்டு நீ தான் ரொம்ப நல்லவனாச்சா, எல்லாருமே பார்க்கட்டும், எல்லாருமே நீ பேசுறதை கேட்கட்டும். எப்படியும் பாதி பேருக்கு மேலே ஸ்கூலு காலேஜு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் ஹாலிடேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நான் என்ன சொன்னால், ப்ரைவேட்டில் வேலை செய்கிறாங்கல்ல, ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே விடுமுறை இருக்கக்கூடிய அந்த அந்த மக்களை நீ எப்போ சந்திக்க போகிற? ஸ்கூல் பசங்களை பார்த்துட்ட, காலேஜ் பசங்களை பார்த்துட்ட, கவர்மெண்ட் ஹாலிடேஸில் லீவில் இருக்கிறவங்கள நீ பார்த்துட்ட, ப்ரைவேட்டில் வேலை செய்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை தானேப்பா லீவு, அது கூட தெரியாது அவனுக்கு. அந்த மக்களை எப்போ பார்ப்ப? அது தனியாக இன்னொரு டூர் போடுவியா நீ? நீ சொல்கிற, நீ தான் உன் லாங்குவேஜில் சொல்கிற டூருன்ற, அதுவே தப்பு. முதல்ல பிரச்சார பயணம் சொல்லு, அரசியல் ஆகு, இன்னும் அரசியல்வாதியாக ஆகு. டூருன்ற ஏதோ ஒரு நடிகை கூட வந்து டூர் போனே, அந்த மாதிரி டூர் கிடையாது இது. இது டூர் கிடையாது. அதை முதல்ல பேசுகிற லாங்குவேஜ் முதல்ல ஒழுங்காக பேசணும். ஒன்று ஒன்றுத்தையும் தலையில் நறுக்கி நறுக்கி கொண்டு வரதா இருக்கு.
சார். அது வேற இல்லாமல் கடந்த முறை அவர் திருச்சி ஏர்போர்ட் வரும்போது இவரது தொண்டர்கள் என்னென்ன அட்டூழி அநியாயம் பண்ணாங்க உங்களுக்கு தெரியும்.
ம்
ஆனால் இந்த முறையும் திருச்சி ஏர்போர்ட்டை இறங்கி பயணம் பண்ணியிருக்காரு. ஆனால் திருச்சியில் ஒன்றுமே கண்டுக்கலையா சார் இன்னைக்கு மட்டும்? அது என்ன சார் அர்த்தம் அது?
சார், நான் தான் சொல்கிறேன்ல சார், டோட்டலாக நீங்கள் எல்லாத்தையும் பிரித்து பார்க்கணும் சார். இது மக்கள் வந்து ஒரு நடிகனை பார்க்க வர கூட்டம் சார். அங்கே யார்கிட்டயாவது கொடி இருக்கா சார்? அங்கே ஏதாவது முழக்கம் இருக்கா சார்? தலைவா வாழ்கன்ற முழக்கம் இருக்கா? அல்லது வந்து கொடிகளை ஏந்திய வந்து மக்கள் இருக்கிறாங்களா? எல்லாம் நடிகனை பார்க்க வர கூட்டம். இவனா ஒரு கற்பனை பண்ணுகிறான், இவங்கெல்லாம் அப்படியே ஓட்டு போட்டுருவாங்கன்ட்டு. அது நடக்க போகிறது இல்லை, இது உண்மைதான். அதுக்காக மொத்தமே போடாம போனாங்க, ஒரு அஞ்சு பர்சன்ட் போட போகிறாங்க, அவ்வளோதான். அங்கே வர மக்கள்லாம் நீங்கள் கேட்குற வசனங்கள் இதெல்லாம் தெரியாதா அவங்களுக்கு? சும்மா நடிகனை பார்க்க வர கூட்டம், அது நல்லா தெரியுது, அவ்வளோதான். அப்புறம் என்ன பின்ன?
இல்லை சார், அங்கே வந்து ஒரு பெண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, அவர் தான் குழந்தைய கூட்டு வர்றான்னு சொல்கிறீங்களே, நீங்கள் எதுக்கு ரெண்டு வயசு குழந்தைய கூட்டு வரீங்க? எனக்கு குழந்தைய விட விஜய் தான் முக்கியம் இந்த அந்த அந்த பெண்மணி.
அதுதான் இது. இப்போ புரியுதுங்களா? எல்லாம் தருதலைகள் சார், மொத்தமே தருதலைகள் கூட்டம் எல்லாமே. ஒரு நல்ல தலைவன் வந்து நல்லா முதல்ல முடிவு பண்ணிடணும். யாரும் பாதிக்க ஒரு ஒரு குரல் கொடுத்தா அந்த குரல் வேத வாக்காக எடுத்துக்கணும் அங்கே மக்கள். அப்படி யாரும் இது வரைக்கும் வேத வாக்காக எடுக்கவே இல்லை. இப்படி தான் இருக்கிறது. அந்த அந்த மக்கள் வந்து இப்படி தான் இருக்கிறாங்க. ஒரு நடிகனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடிய மனநிலையில தான் இன்னைக்கு வந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறாங்க. மீண்டும் நம்ம வந்து ஒரு ஒரு முப்பது ஆண்டு காலத்துக்கு பின்னாடி போகிறோம், அவ்வளோதான். அவர் சொன்னார் இல்லையா, அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுன்னு, நம்ம அப்படி தான் போயிடுறோம், பின்னோக்கி போகிறோம். நம்ம சிந்திச்சு பார்த்து வந்து வாக்களிக்கக்கூடிய அந்த மக்களை வந்து பார்த்தீங்கன்னா மூளையை மழுங்கடிச்சு மீண்டும் வந்து ஒரு நடிகனை வந்து ஆதாரிக்க ஆராதிக்கிற கூட்டமாக தான் அந்த கூட்டம் இருக்குது. ஆனால் முழுமையாக சொல்ல முடியாது, ஒரு அஞ்சு பர்சன்ட் வரும். இந்த மக்கள் அப்படிதான் இருப்பாங்க. எந்த தாயார் சொல்லுவாங்களா, கண எந்த பெண்ணா சொல்லுவாங்களா எனக்கு கணவரோட வந்து கேட்டால் விஜய் தான் பிடிக்கும்? எந்த தாயார் சொல்லுவாங்களா எனக்கு குழந்தையோட வந்து பார்த்தா விஜய் தான் முக்கியம்? இதெல்லாம் தருதலைங்க எல்லாம். எல்லாம் நல்ல தாய்ங்கெல்லாம் சொல்லவே மாட்டாங்க.
சார். அதே மாதிரி அவர் வந்து பேசும்போது ஒரு விஷயத்த முக்கியமாக சொன்னார். என்னன்னா, குடும்பத்தை வைத்து கொள்ளையடிக்கிறீங்க, ஆனால் நான் வந்து சொந்த முயற்சியில வந்து சம்பாதிச்சிருக்கேன், சொந்த முயற்சியில வந்து மேலே வந்திருக்கேன் அப்படின்றாரு.
இது வரைக்கும் வந்து ஒரே ஒரு ரிப்போர்ட் மட்டும் போட சொல்லுங்கள். அரசியல் கட்சிக்கு வந்து அவர் சொந்த செலவு வந்து செலவு சொந்த பணத்தை என்ன செலவு பண்ணியிருக்கிறாருன்னு வந்து ஒரு ஒரு ரிப்போர்ட் போட சொல்லுங்கள். ஒரு குறிப்பு டாக்குமெண்ட்டோட போட சொல்லுங்கள். இது வரைக்கும் ஒரு சொந்த காசு வந்து இந்த அரசியல் கட்சிக்காக என்ன செலவு பண்ணாரு, எல்லாம் ஊர் தலையறுத்து தான் பண்ணுறானுங்க. சும்மா சொல்லிக்க வேண்டியதுதான். நான் பாரபட்சம் இல்லாமல் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புஷியானது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வசூல் பண்ணாததா, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், சொல்லிக்க வேண்டியதுதான் இது.
சார் தொடர்ந்து வந்து அவர் திமுகவையே வந்து எதிர்த்து பேசுறாரு, திமுக எனக்கு தான் போட்டின்றாரு. எதை வச்சு சார் சொல்றாரு சும்மா சார்?
சார் இவரே சொல்லி கிடக்க வேண்டியதுதான் சார். அவங்க என்ன தெரியுமா, எதுக்குன்னா சீன்றது இது. இந்த வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவார்ல, ஏய் சண்டைக்கு வாடா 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 சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடான்னு கூப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது. எனக்கு யார் திமுக இது வரைக்கும் ஏதாவது சொல்லியிருக்கா? இவராக சொல்லிக்க வேண்டியது. நான் எனக்கு வந்து டிவிக்கே இந்த இதை தாண்டி யாருன்னா சார் பேச தெரியும். முதல்ல இதை தாண்டி ஏதாவது ம கருத்தியல் ஏதாவது பேச முடியும், தத்துவங்களை ஏதாவது பேச முடியும். இதே தான் நான் பேச போகிறது பேச போகிறதே மூணு நிமிஷம் நீயே சொல்கிற. நீ எவ்வளோ அனுமதி கேட்ட, ஏன் வந்து பேச மாதிரி வந்து இது பண்ணுறாங்க? இதை விட கொடுமை நான் கேட்டால் வந்து கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க தலைவரே மனு கொடுத்ததா கூட ஒரு செய்தி வந்தது. அந்த மாவட்ட தலைவரே, நீங்கள் வந்து கரண்ட்டை கட் பண்ணுங்க, ஏன்னா வந்து பசங்கள்லாம் வந்து மேலே ஏறிடுவாங்க, மரத்து மேலே ஏறிடுவாங்க, அது மேலே ஏறிடுவாங்க, இது மேலே ஏறிடுவாங்க.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.